வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் நடைபெறும் ராகு பெயர்ச்சியில் தனுசு ராசியின் பலன்கள் மற்றும் அவர்களின் ஜாதக பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்புகள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது மிகுந்த நலமாகும். தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். இவர் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று மாலை ஐந்து மணி எட்டு நிமிட நேரத்திற்கு சனி பகவானின் கட்டுப்பாட்டில் அல்லது ஆளுகையில் உள்ள கும்பராசியில் பயிற்சியாகி தனது பயணத்தை தொடர இருக்கிறார். பொதுவாக ராகுவின் சஞ்சாரம் என்பது ஒரு ராசியில் பதினெட்டு மாதங்கள் அல்லது ஒன்றரை வருடங்கள் நீடிக்கும். அதுபோல் கும்பராசியிலும் அவர் பதினெட்டு மாதங்கள் நீடிப்பார். தனுசு ராசி பலன். தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த ராகு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தனுசு ராசி மக்களாகிய உங்களுக்கு நல்லதொரு சூழ்நிலையில் இன்றியமையாத ஒரு பயிற்சியாக இருக்கும். காரணம், தங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் இருக்கும் ராகு தனுசு ராசி மக்களின் முன்னேற்றம் சார்ந்த வாய்ப்புகளில் அதிகமான எல்லா இடங்களிலும் எட்டு திக்குகளிலும் கதவுகளை திறக்கும் திறன் கொண்டதாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் இவற்றை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இருப்பினும் குறுகிய பயணங்கள் உங்களுக்கு உருவாகும். அதனாலும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மேலும் இந்த குறுகிய பயண காலகட்டத்தில் நீங்கள் பிஸியாக இருப்பீர்கள். இதனால் உங்களின் நட்பு வட்டம் வலுவடையும், விரிவடையும். நண்பர்களுடன் நேரத்தை செலவிட உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் நல்ல நண்பர்களால் சூழப்பட்டிருப்பீர்கள். மற்றும் இதில் முக்கியமாக நீங்கள் கருதுகோளாக இருக்க வேண்டியது உங்களுடைய வருமானம் சார்ந்து நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்தை பெருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது மற்றும் உங்கள் குடும்பம் மற்றும் தனிப்பட்ட உறவுகளுக்கு மேலாக உங்கள் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடவும் மகிழ்ச்சியாக இருக்கும் நீங்கள் விரும்புவீர்கள். அது உங்களுக்கு வருமான இழப்பை தரக்கூடாது என்பதில் முக்கிய கவ கருத்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களுக்காக தேவையற்ற வகையில் சில பணத்தையும் செலவிடுவீர்கள். இது உங்களுக்கு நன்மையை பயக்காது என்பதையும் உணர வேண்டும். ராகுவின் செல்வாக்கு உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இருப்பினும் நீங்கள் அவர்களுக்கு உடனே உதவ முன்வந்து உதவியும் செய்வீர்கள். இதனால் உங்களுடைய உறவும் சகோதர சகோதரியுடைய அன்பும் வலிமையும் வீரமும் வளரும். தங்கள் பால் பாசத்தில் அவர்கள் மிதப்பார்கள். நீங்கள் உங்களின் முன் வரும் ஆபத்துகளை எடுக்க நிறைய முயற்சிகளை எடுக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. தனுசு தனுசு ராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தில் அதிகமான ரிஸ்க் எடுத்து லாபம் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. உங்கள் விருப்பங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் தொடர்ந்து செய்து லாபத்தை அறுவடை செய்யலாம். இந்த ராகுவின் சஞ்சாரத்தின் தாக்கம் உங்கள் தகவல் தொடர்பு திறனை அதிகரிக்கும் வகையில் இருப்பதால் அதை ஆதாயம் சார்ந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதனால் தனுசு ராசி மக்களின் வேலையில் நன்மை பெருகும், பலன் பெருகும், பண ஆதாயம் சேமிப்பும் உயரும். மற்றும் உங்கள் சக ஊழியர்கள் சிலர் உங்களுக்கு சில தவறான புரிதலை ஏற்படுத்தலாம் இந்த நேரத்தில். ஆகையால் நீங்கள் சற்று கவனமாக இருந்து சுற்றுச்சூழல் அறிந்து நீங்கள் செயல்படுவது அவசியம் என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் பசு தெய்வங்களுக்கு கோதுமை வெல்லம் கலந்த கோதுமை மாவை உண்ண கொடுங்கள். யாவும் நலமாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.